Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் எவ்வளவு சொல்லியும் கேட்காம காவேரி கிளம்பி போயிட்டாங்க இல்லையா, வெண்ணிலாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக. இப்போ நம்ம விஜய்க்கு ஒன்றுமே புரியவே இல்லை. இந்த பக்கம் வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட தாத்தா பாட்டிக்கிட்டலாம் மன்னிப்பு கேட்குறாங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கவலைப்படாத வெண்ணிலா, நீ போய் ரெஸ்ட் எடு, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலாவை அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் விஜய் அவங்க பாட்டிக்கிட்ட, நீ ஏன் காவேரி இருக்கும்போது இப்படியெல்லாம் பேசுன, அதனால காவேரியோட முகமே மாறி போச்சுல்ல, ஏன் பாட்டி இப்படி பேசுனீங்க அப்படின்னு விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, முதல்ல இந்த வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு அவங்க மாமாவோட அனுப்பி வைக்கணும், இல்லைன்னா வந்து பிரச்சனை மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வெண்ணிலாவோட மாமாவும் வந்துடுறாங்க. ஸோ வெண்ணிலாவோட மாமா வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டே இருக்கிறாரு, எப்படி வீட்டுக்குள்ளே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாரு இல்லையா. அதுக்கப்புறம் விஜயே போயிட்டு அழைச்சிக்கிட்டு வந்து உட்கார வச்சு பேசி, இன்னைக்கு ஒரு நாள் இருங்க, நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு அதுக்கு தேவையான மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வெண்ணிலாவை அழைச்சிக்கிட்டு நீங்கள் ஊருக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெண்ணிலாவோட மாமாவுக்கும் ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் நம்ம குமரனும் காவேரியும் வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா. சாரதாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு அப்படியே கோவத்தோட இருக்கிறாங்க. ஸோ உள்ளார போன உடனே அப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க சாரதா. நேராக காவேரி போயிட்டு, உனக்கு என்னம்மா கேட்கணும் கேளு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அந்த பசுபதிக்கும் நமக்கும் தானே பிரச்சனை, இதனால விஜய் மாட்டிக்கிட்டு இருக்காருல்ல, ஸோ அவரை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் போனேன், இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி உள்ளார போயிடுறாங்க. இந்த பக்கம் குமரனோட வீர தீர செயலெல்லாம் பார்த்துட்டு நம்ம கங்கா குமரனை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் விஜயை பிரிஞ்சு வந்துட்டோமே அப்படின்னு காவேரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜயும் காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, மெசேஜ் அனுப்புறாப்புல, காவேரி எதுக்கும் ரெஸ்பான்ஸே இல்லை. என்னாச்சுன்னு தெரியாமல் நம்ம விஜய் ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல, காவேரி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.